வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை அடுத்த வேட்டைக்காரன்புதூர் தனியார் திருமண மண்டபத்தில் இந்து முன்னணி கோவை கோட்ட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை தெற்கு மாவட்ட தலைவர் ரவி தலைமை தாங்கினார். மாநில தலைவர் கோடேஸ்வர் சி சுப்பிரமணியம், மாநில செயலாளர் சி எம் அண்ணாதுரை, மாநில நிர்வாக குழு உறுப்பினர் எஸ் சதீஷ், கோட்ட பொதுச் செயலாளர் ஏ கிருஷ்ணன், கோட்ட செயலாளர்கள் டி பாலச்சந்திரன், அசோக்குமார், கே பாலன், ராஜ்குமார் மற்றும் கோவை கோட்டத்திற்குட்பட்ட அனைத்து மாவட்ட நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் திருப்பரங்குன்றத்தில் முருகனின் புனித தலத்தை களங்கப்படுத்தும் நபர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும், பக்தர்களுக்கு பாதுகாப்பு மற்றும் வழிபாட்டுக்கான வசதிகள் செய்து தர வேண்டும், கோயில் நிலத்தை ஆக்கிரமிப்பாளர்கள் பட்டா கொடுத்த ஆக்கிரமிப்பாளர் ஊக்குவிப்பதற்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் தொடர்ந்து ஊடுருவும் வெளிநாட்டினரை தடுத்து நிறுத்தவும், ரயில் கவிப்பு சதி திட்டத்தில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், புழல் சிறைகள் அதிகாரிகள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் சம்பவத்தில் தமிழக அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், புத்தக திருவிழாவில் சர்ச்சைக்குரிய பேச்சுகளுக்கு கண்டனம் தெரிவிப்பது, கோவையில் கோயில்கள் முன்புள்ள இறைச்சி கடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும், நீலகிரி மலைப்பகுதியில் அனுமதி இல்லாமல் நடைபெறும் சாலை மற்றும் கட்டிடப் பணிகளை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும், கோவை கிராமங்களில் சர்ச்சைக்குரிய வகையில் அனுமதியின்றி ஜபக்கூடு கட்டுமானத்திற்கு வருவாய்த்துறை அளித்த அனுமதி திரும்பப் பெற வேண்டும், கிணத்துக்கடவு பொன்மாலை வேலாயுசாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ அப்பாஸ்.
அது முருகன் மலை அப்படி லண்டன் சுப்ரீம் கோர்ட்டில் 1920 வழக்கு நடந்து அது முருகர் மலை, முருகருக்கு சேர்ந்த மலை என்று தீர்ப்பாயிருக்கின்றது. மேலே சில காலம் தீபம் ஏற்றிருந்தது. சில அரசியலினுடைய காரணத்தினால ஹிந்துக்கள் அங்கே இப்போ தீபம் ஏற்ற முடியல, தீபத்தோண்டில் தீபம் ஏற்ற முடியாமல் தொடர்ந்து 30 ஆண்டுகளாக இந்து முன்னணி இந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில மேலே ஒரு கபர்ஸ்தானுன்னு இந்த முஸ்லீம் எல்லாம் கட்டிக்கிட்டு அது ஒரு புனிதமான மலை. மேலே காசி விஸ்வநாதர் ஆலயம் இருக்குது. காசிக்கு சேர்ந்த தீர்த்தம் அங்கே இருக்குது. அங்கே மக்கள்லாம் வந்து அங்கே ரொம்ப புனிதமாக அந்த தீர்த்தத்தை தொளித்து பாவ புண்ணியம் நீங்கும் அப்படி சொல்லக்கூடிய அந்த புனிதமான மலை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மலை. அங்கே வந்து நக்கீரரை சிறப்புடிச்சு முருகர் அங்கே அந்த இடத்துல நக்கீரை விடுதலை செஞ்சு பாடல் பெற்ற அந்த திருப்பரங்குன்ற மலையானது. இப்போ திடீர்னு புதிதாக இந்த எஸ்பிடிஐ அந்த அமைப்பை சேர்ந்தவங்க மேலே போய் ஆடு வெட்டுவோம் மாடு வெட்டுவோம் அப்படி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்து முன்னணி போராட்டம் பண்ணி தடுத்து நிறுத்தி இருக்குது. முஸ்லீமுக்கு ஆதரவாக ராமநாதபுரம் எம்பி, முஸ்லீம் எம்பி அங்கே போயிருக்கார். மேலே போய் எல்லாத்தையும் அழைச்சிட்டு போய் பிரியாணி சாப்பிட வச்சுருக்கார். முஸ்லீம் எம்எல்ஏ போயிருக்காங்க. அவங்க ஜெயிச்சதெல்லாம் இந்து ஓட்டுகள்லாம் வாங்கி ஜெயித்தவங்க ஒரு மதத்தை சார்ந்து இருக்கிறாங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்படி வருகின்ற 4ஆம் தேதி ஹிந்து ஆன்மீக பெரியவர்கள், ஹிந்து முன்னணி, இந்து முருக பக்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் அங்கே இருக்கின்றது. இந்து பக்தர்கள், ஹிந்துக்கள் அனைவரும் அங்கே வரணும் அப்படின்னு இந்து முன்னணி அறைகூவல் விடுத்திருக்கின்றது. அவர்கள் மீது அந்த மேலே போய் இறைச்சி சாப்பிட்டவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படி இந்து முன்னணி கேட்டுக்கொள்கின்றது. அரசாங்கம் ஒரு சார்பு இல்லாமல் இது எல்லா மதத்துக்கும் பொதுவான நபராக அரசாங்கமாக இருக்கணும்னு ஹிந்து முன்னணி விரும்புகின்றது. கொஞ்சம் அமைதியாக இருக்கு.